ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அனிதாவும் அருணும் காரில் பார்க்கிற்கு வந்தனர். பார்க்கில் ஒரு பெஞ்சில் அமர்ந்தாள் அனிதா. அதற்குள் அருணின் செல்போன் ஒலித்தது. ஒரு நிமிஷம் போன் பேசிட்டு வரேன் அனிதா என்று சொல்லிச் சென்றான் அருண். எதிரில் பூரிக்கடை ஒன்று இருந்தது. அங்கு சிலர் பூரி வாங்கினர், சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அதை பார்த்த ராமிற்கு பசி இன்னும் அதிகமானது. காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. ராமும் அவன் அம்மா அமுதாவும் வேலை தேடி வந்து கொண்டு இருந்தனர். அமுதாவின் கணவர் அரவிந்த் தவறிவிட்டார். கையிலிருந்த காசெல்லாம் செலவாகிவிட்டது. வருமானமில்லாமல் வாழ்வது எப்படி? எனவே அமுதாவின் தோழி கலா சொன்னதின் பேரில் மாலா வீட்டில் வேலைக்கு சேர்ந்தாள் அமுதா. செய்யும் வேலைகள் எல்லாம் அவர்களுக்கு திருப்தியாக இருந்தது. எனவே அமுதாவுக்கும் அவன் மகள் அவள் மகன் ராமுவுக்கும் அவர்களே உணவு கொடுத்தார்கள். ராம் காலையில் பள்ளிக்கு செல்லும் முன் மாலா வீட்டிற்கு வந்து கடைக்கு சென்று காய்கறி வாங்கி வருவான். மாலா வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு விட்டு பள்ளி செல்வான் ராம். மாலை வீட்டுக்கு வந்து முகம் கைகால் கழுவிவிட்டு மாலா வீட்டு செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவான் ராம். பிறகு காபி குடித்துவிட்டு அங்கேயே ஸ்கூல் ஹோம்ஒர்க் எல்லாம் எழுதிவிடுவான் ராம். இரவு சமையல் வேலை, பாத்திரம் தேய்க்கும் வேலை எல்லாம் முடித்துவிட்டு ராமும் அமுதாவும் இரவு சாப்பாடும் அங்கேயே சாப்பிடுவார்கள். பிறகு வீட்டிற்கு வந்து விடுவார்கள். இப்படியாக அமுதாவின் வாழ்க்கை ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தது. தனக்கு வரும் வருமானத்தில் வீட்டு வாடகை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை சேர்த்து வைத்தாள் அமுதா. மாலாவின் கணவர் மகேஷுக்கு வேறு ஊருக்கு மாற்றலாகிவிட்டது. எனவே மாலா தன் குடும்பத்துடன் வீட்டை காலி செய்து சென்று விட்டாள். மாலா மாற்றலாகி போய் ஒரு மாதத்திற்கு மேலாகிவிட்டது. சேர்த்து வைத்திருந்த பணம் பணத்தில் அமுதாவும் ராமும் சாப்பிட்டனர். ராமுவுக்கு ஸ்கூல் நோட்ஸ் எல்லாம் வாங்கினார்கள். நேற்றுடன் கையில் இருந்த பணம் சரியாகிவிட்டது. இப்போது பத்து ரூபாய் தான் உள்ளது. எங்கும் வேலையும் கிடைக்கவில்லை. அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் ராமும் அமுதாவுடன் வந்தான். அம்மாவிடம் பணம் இருந்தால் நமக்கு பூரி வாங்கி தருவாங்க.
பூரி மசால் என்றால் மிகவும் பிடிக்கும் ராமுவுக்கு. சரி, இந்த இடத்தை விட்டு சென்று விடலாம் என்று நினைத்த ராம், வாங்கம்மா போகலாம் என்றான். ராம் பூரியை ஆசையுடன் பார்ப்பதை அனிதா பார்த்து விட்டாள். எழுந்து நின்று அனிதா, டேய் தம்பி இங்க வா என்று கூப்பிட்டாள். மா, அந்த ஆண்டி கூப்பிடுறாங்கம்மா, வாங்கம்மா என்ன என்று போய் கேட்போம் என்றான் ராம். உன் பேரென்னப்பா கேட்டாள் அனிதா. ராம் என்று சொன்னான் ராம். அதற்குள் போன் பேசிவிட்டு வந்தான் அருண். ராம், இது யார்ப்பா, உங்க அம்மாவா கேட்டாள் அனிதா. ஆமா ஆண்டி, இவங்க என் அம்மா அமுதா என்றான் ராம். என்னங்க, ரெண்டு பிளேட் பூரி மசால் வாங்கிட்டு வாங்க என்றாள் அனிதா. இல்லைம்மா, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம்மா, நாங்கள் வரோம்மா என்றாள் அமுதா. நீங்க வாங்கிட்டு வாங்க என்றாள் அனிதா. சாப்பிடுப்பா தம்பி ராம், நீங்களும் சாப்பிடுங்க அமுதா என்றாள் அனிதா. எல்லா விவரமும் அமுதாவிடம் கேட்டறிந்தாள் அனிதா. ஓகே, எங்க கம்பெனியில் கிளீனர் வேலைக்குத்தான் இப்போ ஆள் தேவை, நீங்க செய்வீங்களா அமுதா கேட்டாள் அனிதா. சரிங்கம்மா என்றாள் அமுதா. ராம் படிப்புக்கு என்ன செலவானாலும் நான் செய்கிறேன்மா, நீங்க கவலைப்படாதீங்க என்றான் அருண். Thank you aunty, thank you uncle என்றான் ராம். இந்தாங்க எங்க கம்பெனி விசிட்டிங் கார்டு, நாளையிலிருந்து நீங்க வேலைக்கு வாங்க என்றான் அருண். இது போன்ற வீடியோக்களுக்கான சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.